பெண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி கைது, ஆளுநர் ஃபாத்திமா பீவி ராஜினாமா, டான்சி வழக்கில் ஜெயலலிதாவுக்கு தண்டனை, முதலமைச்சராக ஓ பன்னீர்செல்வம் பொறுப்பேற்பு, 1.5 லட்சம் அரசு பணியாளர்கள் பணி நீக்கம் என 2001 முதல் 2006ஆம் ஆண்டு வரை நடைபெற்ற அதிமுக ஆட்சி பரபரப்புக்கு பஞ்சமில்லாத ஆட்சியாக இருந்தது. அதன் காரணமாக அடுத்த ஆட்சி யாருடையது என்ற கேள்வி மக்கள் ஒவ்வொருவரின் மத்தியிலும் எழுந்திருந்தது. 2001ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் இடம்பெற்றிருந்த திருமாவளவன் அதே கூட்டணியில் தொடர விரும்பினாலும் அதற்கான தொகுதிகளை திமுக ஒதுக்க முன்வரவில்லை. இறுதியில் 6 தொகுதிகளையாவது ஒதுக்க வேண்டும் என்ற கோரிக்கைக்கும் திமுக செவிசாய்க்காத நிலையில் அதிமுக கூட்டணியை நாடிய திருமாவளவனுக்கு 9 இடங்கள் ஒதுக்கீடு செய்யப்பட்டன. அதேபோல் 35 தொகுதிகள் ஒதுக்க வேண்டும் என்ற மதிமுகவின் கோரிக்கையும் திமுக நிராகரித்ததால் அதே எண்ணிக்கையை அதிமுக கூட்டணியில் கேட்டு பெற்றார் வைகோ. இறுதியில் அதிமுக 188 தொகுதிகளிலும் மதிமுக 35 தொகுதிகளிலும் விசிக 9 தொகுதிகளிலும் போட்டியிட்டன. மறுபுறம் திமுக கூட்டணியில் காங்கிரசுக்கு 48 தொகுதிகளும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு 31 தொகுதிகளும் ஒதுக்கீடு செய்யப்பட்டன. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு 10 தொகுதிகளும் ஒதுக்கீடு செய்யப்பட்ட நிலையில் சிறிய கட்சிகளுக்கு ஒதுக்கப்பட்ட இடங்கள் உட்பட 132 தொகுதிகளில் களம் கண்டது திமுக. ஓராண்டுக்கு முன்பு கட்சியை தொடங்கியிருந்தாலும் 234 தொகுதிகளிலும் தனது வேட்பாளர்களை களமிறக்கினார் விஜயகாந்த். பாஜக 225 தொகுதிகளில் தனித்து களம் கண்டது. அனைத்து வீடுகளுக்கும் விலையில்லா வண்ண தொலைக்காட்சி பெட்டி, ஏழைகளுக்கு இலவச எரிவாயு அடுப்பு, நிலமற்ற ஏழை விவசாயிகளுக்கு 2 ஏக்கர் நிலம் என திமுக வழங்கிய வாக்குறுதிகள் அரசியல் களத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தின. அதிமுக, திமுக, தேமுதிக, பாஜக என 4 முனை போட்டிகளுடன் நடைபெற்ற இந்த தேர்தலின் முடிவுகள் அனைவருக்கும் அதிர்ச்சியையும் ஆச்சரியத்தையும் அளித்தது. திமுக கூட்டணியில் அக்கட்சிக்கு 96 இடங்களும், congress கட்சிக்கு 34 இடங்களும், பாமகவுக்கு 18 இடங்களும் கிடைத்தன. அதிமுக கூட்டணியை பொறுத்தவரை அதிமுக 61 இடங்களையும், மதிமுக 6 இடங்களையும், விடுதலை சிறுத்தைகள் கட்சி 2 இடங்களையும் கைப்பற்றின. தேமுதிகவை பொறுத்தவரையில் விருதாச்சலத்தில் போட்டியிட்ட அக்கட்சியின் தலைவர் விஜயகாந்த் மட்டும் வெற்றி பெற்றிருந்தார். இந்த தேர்தல் முடிவின் அடிப்படையில் திமுக தனி பெரும் கட்சியாக உருவெடுத்திருந்தாலும் அறுதி பெரும்பான்மை பெருமளவுக்கு அக்கட்சிக்கு இடங்கள் கிடைக்காமல் போனது. congress கட்சியுடன் இணைந்து கூட்டணி அரசை அமைக்குமா திமுக என்ற கேள்வி எழுந்த நிலையில் அரசில் பங்கேற்காமல் வெளியிலிருந்து ஆதரவளிக்கப் போவதாக அறிவித்தார் congress கட்சியின் தலைவர் சோனியா காந்தி.
congress கட்சியின் தயவால் ஆட்சிக்கு வந்த திமுகவின் அந்த 5 ஆண்டு ஆட்சி காலத்தை minority திமுக ஆட்சி என்றே அப்போதைய எதிர்க்கட்சித் தலைவர் ஜெயலலிதா அழைத்து வந்தார். தற்போது தமிழகத்தில் கூட்டணி ஆட்சி ஒத்துவராது என congress கட்சியின் கோரிக்கையை நிராகரித்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு எதிர்வினையாற்றும் வகையில் 2006 திமுக minority ஆட்சி காலத்தை மீண்டும் நினைவுபடுத்தியிருக்கிறார் congress எம்பி மாணிக்கம் தாக்கூர்.